ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முடிய மூன்றே ஆண்டுகளில் உலகத்தில் எக்கச்சக்கமாக அழிவு இருக்குதுடா, மனித சமுதாயமே அழிய போகுதுடா. அதில் முதல்ல அழிய போகிறது அமெரிக்கா தாண்டா. நெருப்பில் அழியும், பிறகு காற்றால் அழியும், அதற்கு பிறகு நீரால் அழியும். இதெல்லாம் பன்னெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் எம் ஏ ஹுசைன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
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 நான் உங்களுடைய டிவி நேயர்களையும் டிவியையும் நான் ரொம்ப வாழ்த்துறேன், பாராட்டுறேன். இதெல்லாம் மனசுக்குள்ளே வாங்கி நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு மாறிடாதீங்க. உங்களுக்கு ஒரு அறிவு இருக்குது, அதை பயன்படுத்துங்க. வரலாற்றுகளை தேடுங்க, உண்மை எதுன்னு தெரியுங்க. தெரிஞ்சு நீங்கள் அதை கடைப்பிடிக்க பாருங்க. அந்த எண்ணம் இருந்தால் போதும் எனக்கு. நீங்கள் கடைப்பிடிங்க நான் இன்றைக்கி சொல்லலை. எனக்கு அந்த வேலை எனக்கு கிடையாது. இறைவன் இருக்கான், மிகப்பெரியவன், அவன் பார்த்துக்குவான். நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு எனக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுத்தமைக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லி, இந்த சூழலை உருவாக்கிய இறைவனுக்கும், ஏன் அவனுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இமாம் என்ன பண்ணார், டேய் இங்கே மகா இது மெஜாரிட்டி நாங்கள் தாண்டா இருக்கிறோம், உங்கள் கோயிலெல்லாம் இடிங்கடா, நடந்த விஷயம் இது, உங்கள் கோயிலெல்லாம் இடிங்கடா, உங்கள் நிலத்தெல்லாம் எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு ஊரை விட்டு வெளியே போங்கடான்னா ஒரு இமாம். ஏன்னா நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறோம், நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம்னு சொன்னார் ஒரு இமாம். அதே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தான் நம்மால் மலையே உருக்கி கழுத்தள்ளிட்டான். அந்த ஊரே கிடையாது, அதான் வயநாடு. எப்படி அச்சான் பார்த்தீங்களா? அதில் காலியானவங்களாம் முஸ்லீம் தான். நீ மெஜாரிட்டியை காட்டிப்போ. அந்த பைத்தியக்காரங்க என்ன பண்ணானுங்க, அங்கே ஒருத்தன் பெட்ரோல் கடை வச்சுருந்தான். பெட்ரோல் பங்கு ஒரு முஸ்லீம் இது. இராணுவத்தை அவனுங்க ஹெல்ப் பண்ண வந்தானே, அவனுங்களை கூப்பிட்டேன், டேய் நீங்கள் வந்துட்டு இவனுங்களாம் ஹெல்ப் பண்ணீங்க போங்கடா, உங்களுக்கு டீசலும் இல்லை பெட்ரோலும் இல்லைன்ட்டானுங்க. யாருக்கிட்ட போய் பேசுறது? இடம் தெரிஞ்சு பேசணும்னா அடித்து பின்னி எடுத்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு பெட்ரோல் பங்கு இல்லை ஆகிட்டு வந்துட்டானுங்க. இருக்கிறதுல ஒப்பிக்கினானுங்க மிலிட்ரிக்காரனுங்க. அதே மாதிரி தான் தூத்துக்குடியில் போன வருஷம் எல்லாம் போச்சு இல்லை, என்ன இது அது எல்லாம் கிறிஸ்தவங்க ஏரியா தான். ஏசப்பா அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார்? எல்லாத்தையும் காப்பாற்றி ஆகணும்ல. அவரை நம்பி தானே மக்கள் ஊரே அவங்களா இருக்கிறாங்க, ஒத்துமையாக வாழ்ந்தாங்களே, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அடிச்சுன்னு போயிடுச்சே. இறைவன் புள்ளி வைக்கிறான். அதனால நீங்களாம் யோகியனுங்க விட்டுருவாங்கன்னு பார்க்குறியான்னு சொல்லி கேட்கக்கூடாது. நானே சொல்கிறேன், ஒத்துக்கல. அழிய போது எல்லாம். அமெரிக்கா பாருங்க, பெரிய உலகத்தையே அடக்கி ஆளக்கூடிய பவர் உள்ளவன். இன்னைக்கு அவன் ஊரில் எரிஞ்சா அதை தடுக்கிறதுக்கு அவனுடைய பவர் அவனுக்கு உதவி செய்யலை. இதுதான் இறைவன் நாடினால் அவனுக்கு முன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை இறங்கிருச்சுன்னா பாருங்கள், சுனாமி வந்த நேரத்தில் எழுநூறு பேரெல்லாம் புதைச்சிருக்காங்க. அவன் என்ன ஜாதி என்ன பதம் என்னெல்லாம் பார்க்கல, கொண்டு வந்து புதைச்சாங்க. செத்தவங்களை புதைச்சவங்களுக்கு சொந்தக்காரங்க வந்துட்டு அவன் அவன் தர்ப்பணம் வச்சான், அவன் துவா பண்ணான், இப்படி அவன் அவன் வணங்கினான். அந்த இடத்துல ஜாதி மதம் போயிடுச்சா?
அதுக்கு தான் இயற்கை வந்து எல்லா பாடமும் புகட்டும் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முடிய மூன்றே ஆண்டுகளில் உலகத்தில் எக்கச்சக்கமாக அழிவு இருக்குதுடா, மனித சமுதாயமாக அழிய போகுதுடா. அதில் முதல்ல அழிய போகிறது அமெரிக்கா தாண்டா. நெருப்பில் அழியும், பிறகு காற்றால் அழியும், அதற்கு பிறகு நீரால் அழியும். இதெல்லாம் பன்னெண்டு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சன்மார்க்க அன்பர் ஒருத்தர் கூட என் மேலே சண்டை போட்டார். நீங்கள் வந்து ஒரு சன்மார்க்கியாக இருந்துட்டு எப்படி பேசலாம்? நான் பேசுறது சயின்ஸ், நீ சொல்கிறது பக்தி, இதே அதை முடிச்சு போடாதே, அதுவும் அங்கே நிற்காதுன்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி பேசிட்டு வெளியே வந்துட்டேன். இன்றைக்கி என்ன நடக்குது? உலகமெல்லாம் வெள்ளம் வருதா, பூகம்பம் நடக்குதா? அப்படிதான் நடக்கும். இயற்கை தன் பணியை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால் இறைவன் மிகப்பெரியவன், அவன் நினைத்து செய்து கொண்டிருக்கிறான். நம்ம சாதாரணமாக நீரோட மாதிரி போய்கிட்டே இருக்கணும், அவன் விட்ட வழி. அதனால் எல்லா சமயத்தவர்களையும் பார்த்து சொல்கிறேன், இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி நீங்கள் சரண்டர் ஆகினது உண்மைன்னு சொன்னால் இந்த சண்டையெல்லாம் நீங்கள் போட்டுக்க மாட்டீங்க. எல்லாம் நம்ம மக்கள். நான் கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தேன், இஸ்லாமியர்களும் முஸ்லீம்களையும் இங்கேருந்து முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் நம்ம நாட்டை விட்டு விரட்டிடணும் அப்படின்லாம் ரொம்ப இதாக பேசுவேன் கோபத்தில். நியாயமாக அப்படி பேசுறது? அவன்லாம் எவ்வளோ பேர் உழைச்சிருக்கான், அவன் எவ்வளோ பேர் இந்த நாட்டு பொருளாதாரத்துக்காக வேண்டி இது பண்ணுறான், அவனை நீ எப்படி விரட்டுவீங்க? சும்மா பேசிடலாம், ஆனால் காரியத்தை நடத்த முடியாது. நான் என்ன சொல்கிறேன், வாணாம், அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவியும் செய்யுங்க. இந்த பிரச்சனை வர்றது இந்த தேர்தலில் தான். அது வேணுன்றதுக்காக தான் இந்த காங்கிரஸ்காரனும் இவனும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறான். அது நிறுத்துங்கன்றான். அரசியல் ரீதியான விளக்கம். இப்படி நிறைய செய்திகள் இருந்துக்கிட்டு இருக்குதியா. அதனால் எனக்கு ஆதங்கத்தினால நான் எல்லா மக்கள் முன்னால் வைக்கிறேன். நான் மேடையில் பேசுகிறக்கூடிய அந்த இதோட பேசணுன்ற, அவன் பணம் வாங்கி பேசுகிறவன், எனக்கு யாரும் பணம் கொடுக்குறதுக்கு யாருக்கும் இது இல்லை. இறைவன் கொடுக்குறவன் அவன் அவன் கொடுத்துட்டு பிடிங்குவான் திட்டு பையன். அதனால நான் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, நான் பாட்டில் போய்கிட்டு இருக்கிறேன், அவன் பார்த்துக்கிறான். அதான் அந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும், இந்த சூழலை ஏற்படுத்தி தந்த இறைவனுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லாம் செயல்கூடும் என்ன ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருதேவ் வணக்கம்.
நன்றிங்க, நன்றி. இல்ல, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க, மிகப்பெரிய விஷயம் இது.
ஆமாம் ஆமாம், இன்னும் நிறைய இருக்கு செய்திகள்,
சரி, தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும் பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.